அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 50வது பாடல். தக்க நிற்காட்டினியம் சம்வேத நாங்க சித் சித்தி வடிவமாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி 50வது பாடல். இந்த 50வது பாடலுடைய உரை விளக்கம். மேல்நிலையிலே அருட்பெரும் ஜோதி அப்படியே இருக்க, அதன் சமூகத்தில் ஆன்மாக்கள் உடல் பெற்று வாழ்ந்து பக்குவமடைந்து கடவுள் நிலையை அனுபவிப்பதாய் கொண்டு இன்பியில் தழைக்க வேண்டி இருக்கின்றன. ஆன்மா வடிவமே சித் சக்தி ஆகும். பக்குவம் உற்ற ஆன்மாக்களில் அல்லது சித் சக்தி விளங்கும் ஆன்ம சிற்றணுக்களில், அதாவது மனித ஆன்மாக்களில் நிற்காடினியம் சாம் வேத அங்கம் கடினத்தன்மையற்ற நெகிழ்ச்சியோடு கூடிய இரக்கத்தன்மையைத்தான் நிற்காட்டினியம் எனப்படும். நல்ல அறிவு செயலால் இன்பத்தை அனுபவிக்கும் அக உறுப்புகளை கொண்டுள்ளது சம்வேதன அங்கம் எனப்பட்டுள்ளது. இவையெல்லாம் திருவருளால் ஆன்மாவில் வெளியாகியுள்ள பொற்பாதத்தின் வெளியீடுகளாம். மனிதனில் கடின தன்மையற்ற இலகிய உள்ளம் அமைத்து அன்பு செயலை வளர்க்கவும் அதனால் மெய்யின்பத்தை நுகர வேண்டிய மனோகரண விளைவையும் ஏற்படுத்தியுள்ளது. கடவுள் திருவடியாம் பொற்பதம் அடைவதற்கு என அறிதல் வேண்டும். மற்ற உயிரினங்களில் இவ்வன்பு இன்ப விளைவுக்கு இடமில்லை.